உறவுகளுக்கு வணக்கம். புதிய ஒரு ஆண்டில் நாங்கள் காலடி எடுத்து வச்சிருந்தாலும் சில விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கு. இந்த வருடத்திலேயாவது சில விடயங்கள் நடைமுறை மாற்றங்கள் வரணுமன்றதுக்காக நாங்கள் இப்போ நிற்கிற இடம்தான் யாழ்ப்பாணம். யாழ் மத்திய பகுதியில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த யாழ் நகரத்துக்கு இன்னொரு மறுபக்கம் ஒன்று மறுபக்கம் இருக்குது. அந்த மறுபக்கத்தை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலே இப்படி எங்களுடைய யாழ் நகர், யாழ்ப்பாண நகருக்குள்ள இப்படி இருக்கான்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். யாழ்ப்பாண நகரத்தில் நினைக்கிற நாங்கள் அப்படியே கொஞ்சம் திரும்பி யாழ்ப்பாணத்தின் இன்னொரு மறுபக்க புள்ளியை காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சத்திரச்சந்தி. சத்திரச்சந்திக்கு முன்னுக்கு நிற்கிறோம். அதாவது சத்திரச்சந்தி என்ற தெரியும் எல்லாருக்கும். சிக்னல் சந்தி, அங்கால தீவாங்களுக்கு போகிற பகுதி, இந்த கருவாட்டு கடைகள் அப்படி எல்லாமே இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு இருந்து அப்படியே மெல்லமாக திருப்பி பார்க்குறோம். வாங்கோ, இதுவா யாழ்ப்பாணம்? என்னடா பக்கத்தில் 75 மீட்டர்ல மினுங்கி கொண்டிருக்கிற யாழ்ப்பாணத்தின் உண்மையான மறுபக்கத்தை இப்போ பாருங்க. இந்த பாருங்க, இது ஒரு நீண்ட நாளாக ஆக குறைஞ்சது ஒரு 3-4 நாட்களுக்கு மேலே இந்த இதில் இருக்கிற இந்த குப்பை கிடந்திருக்கு. 3-4 நாட்களுக்கு மேலே வரும் இந்த பகுதியில் இருக்கிற குப்பைகள். இது அப்படியே இந்த ஒரு வீதியை பார்த்து இறங்கினீங்க என்றால் இந்த வீதியின் மறுபக்கம், அதாவது இந்த வீதியின் எதிர்பக்கம் உணவகங்கள் இருக்குது, பிரபலமான பலசரக்கு கடைகள், உணவுப் பொருட்களும் அங்கே விற்பினம், எல்லாமே விற்பினம். அப்படியான ஒரு முக்கியமான ஒரு நகரத்தின் முன் பக்க கடையின் பின்பகுதி தான் இது. இந்த பின்பகுதியை எப்படி இருக்குன்றதை பாருங்க. எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு பகுதி ஒன்றில் இருக்கிற மாதிரியாக இந்த மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு சூழல்ல இந்த நகரப்பகுதி இருக்குது. சாதாரணமாக ஒரு சின்ன இதுகள் இருந்தாலும் இப்போ இது கண்ட இதை கழிவகற்ற நடவடிக்கை செய்கிறத கண்டு சில வழிமுறைகள் இங்கே இருக்குது. கழிவகற்ற நடவடிக்கையை மாநகர சபை மேற்கொள்ளணும். இதெல்லாம் எவ்வளவு தூரம் மிக மோசமான நோய்களை இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு இது இப்படியான இடங்கள் இருந்தால் அங்கே இந்த எலி போன்ற விலங்குகள், எலி போன்ற அந்த விலங்குகள் இருந்து இப்போ அண்மை காலமாக எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் எலி காய்ச்சல் அதுன்னு சொல்லி பல உயிரிழப்புகளையும் சந்திச்சிருக்கிறோம். பலருக்கு அந்த நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல இந்த இடங்களை நாங்கள் எப்படி பாதுகாக்கணும், எப்படி பராமரிக்கணும், இது தனிய மக்களிலையும் இதில் பொறுப்பு இருக்குது. இப்படியான ஒரு நகர பகுதியில் கொண்டு வந்து கொட்டிட்டு போகிற மக்களுடைய அறிவுத்திறனை அல்லது ஒரு பொறுப்பற்ற செயலை நாங்கள் முதல் கண்டிக்கணும். இது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறபடியாக நாங்கள் அதை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதுக்குத்தான் ஒரு அதிகாரம் மிக்க ஒரு பகுதி, அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி ஒன்று இயங்கி கொண்டிருக்குது மாநகர சபை. அதுக்கு அனுமதி, அதாவது இந்த மாநகர சபைக்கு அதிகாரம் இருக்கிறது. இதுகளை கட்டுப்படுத்துறதுக்கும் இது இவற்றை நேர்த்தியான முறையில் கொண்டு செல்வதற்கான நடைமுறைகளை போடுறதுக்கு. ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற ஒரு மாநகர சபைக்கு சுற்றிய மாநகர சபை கட்டாயம் என்ன செய்யணும், இந்த கழிவகற்ற நடவடிக்கையை ஒரு முறைமைகளை கொண்டு வந்து மேற்கொள்ளணும். ஆனால் இங்கே அதுகளை மேற்கொள்வதாக தெரியலை இதுக்குள்ளே பார்க்குறத போனால். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், வீடுகளுக்கு சிரட்டைக்கு தண்ணி இருக்குதா, அதுக்குள்ள முட்டை போட்டிருக்குதா, நுழம்பு முட்டை போட்டிருக்குதா, குஞ்சு பொரிச்சிருக்குதான்னு பார்க்குறதுக்கும், வீடுகள் எப்படி வச்சிருக்கணும்னு பார்க்குறதுக்கும் ட்ரோனை வேற போட்டு பார்க்குறோம். ட்ரோனை வேற எழுப்பி நாங்கள் பரிசீலிக்கிறோமா சுகாதார நிலை. இங்கே பாருங்க, இதெல்லாம் எல்லாம் ட்ரோன் விட தேவையில்லை. ட்ரோன் விட்டாக்கள் எல்லாம் இதை பார்த்தா தெரியும். இது நேராக வந்தீங்கன்னா பக்கத்தில், டவுனுக்கு பக்கத்தில் 100 மீட்டரில் இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கழிவு தண்ணி வெளியேற பகுதி, அதுக்குள்ள எவ்வளவு தூரம் குப்பைகள் கொட்டப்பட்டிருக்குன்னு பாருங்க. இந்த நிலை ஒரு பொறுப்பற்ற நிலை, மக்களும் பொறுப்பற்ற நிலை. இதை கழிவகற்றல் செய்ய வேண்டிய மாநகர சபை என்ன செய்தன்ற ஒரு கேள்வி இருக்கு. எல்லா இடத்துலையும் நாங்கள் வாடகையை வசூலிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் இதை பின்பற்றி இதை சரியான முறையில் நேர்த்தியாக இந்த நகரத்தை சுத்தமாக பேண தெரியாத மாநகர சபையும் அதன் ஊழியர்களும், அதாவது குறிப்பாக இதை பொறுப்பாக கையாளக்கூடிய அதிகாரம் மிக்கவர்கள் கையாள தெரியாதன்னு சொன்னால் அவை அதுக்குரிய மாதிரியான ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு அதுக்குரிய ஒரு மாற்று ஏற்பாடை செய்யணும். இப்போ முன்னுக்கெல்லாம் பிரபலமான கடைகள் இருக்குது. இப்போ இதுகளெல்லாம் சுகாதார தரப்பினர் கண்ணுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல, இல்லைண்டா இதையும் ட்ரோன் விட்டு தான் பார்க்கணுமான்றும் எனக்கு தெரியல. தயவு செய்து ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க, இது யாரையுமே குற்றம் சொல்வதற்காகவோ அல்லது வசைபாடுவதற்காகவோ இந்த இது எடுக்கப்பட இல்லை. நாங்கள் அண்மை காலமாக நாங்கள் பார்த்து கொண்டு வரோம், யாழ்ப்பாணத்தில் எத்தனை பேர் நாங்கள் கடுமையான நோய்களால், தொற்று நோய்களால், இந்த வேறான கிருமிகளால், சுகாதாரமின்மையால் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எவ்வளவு உயிரிழப்புகளை சந்திச்சு கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில துறை சார்ந்தவர்கள் தகுந்த பொறுப்போட இந்த முறையை கையாளணும். ஏனென்று சொன்னால் இது யாழ் நகரம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரு நாளில் ஒன்று கூடுற இடம். அது பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்திலேயே வந்து அங்காடி தெரு, அது நடப்பாத வியாபாரிகள்ன்ற இடம் இருக்குது. இங்கால பஸ் ஸ்டாண்ட், பேருந்து நிலையம் ஒரு குறிப்பிட்ட தூரம் என்ன 75-100 மீட்டருக்குள்ள இருக்கிற பகுதி மாதிரியா இருக்குது ஒரு நகர பகுதின்ற. அப்போ இந்த பகுதிக்குள்ள அங்காடின்னு சொன்னால் அதுக்குள்ள எத்தனை பேர் வந்து போயினோம். ஒரு சன நடமாட்டம் மிக நெருக்கமாக குவியக்கூடிய இடத்திலேயே இதை இந்த கழிவகற்றலை செய்ய முடியாத அளவுக்கு யாழ் மாநகர சபை நிர்வாகம் இருக்குதான்றதான் கேள்வியான விஷயம். அல்லது இது குப்பை ஓட்டுற கண்டு மாநகர சபையால் ஒதுக்கப்பட்டிருக்கான்னு தெரியல. ஆனால் அப்படி ஒரு போட்டையும் காணையில. நான் முதல் நினைச்சேன்னா சில நேரம் இதுக்குள்ள இந்த ஒழுங்கை வந்து இந்த வீதியை வந்து குப்பை ஓட்டுறக்கான்னு சொல்லி மாநகர சபையால் ஒதுக்கப்பட்டிருக்கான்னு தெரியல.
ஆனால் இது தொடர்பில் தகுந்த அதிகாரி, உரிய அதிகாரிகள், இப்போ எங்களுடைய ஆளுநரும் புதுசாக மாற்றம் பெற்றிருக்கிறார், புதிய அரசு வந்திருக்கு, புதிய ஆளுநர் வந்திருக்கிறார் எங்களுக்கு வடக்கு மாகாணத்துக்கு. அப்போ இது தொடர்பில் உரியவர்கள் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி இது தொடர்ந்தும் இவ்வாறான ஒரு நோய் நிலைகளை ஏற்படுத்தக்கூடாது. இது யாரையும் குற்றம் சுமத்துவதற்காகவோ அல்லது வசை பாடுவதற்காகவோ இந்த பதிவை மேற்கொள்ள இல்லை. உண்மையிலே ஒரு யாழ்ப்பாண நகரம்ன்றது அப்படி இருக்கணும். ஒரு பல்லாயிரக்கணக்கானவர்கள் வேறு வேறு தேசங்கள்ல இருந்து வருபவர்கள் எல்லாமே வந்து குவிகிற ஒரு இடம். அதை விட பக்கத்தில் வைத்தியசாலை எல்லாமே பக்கத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் எத்தனையோ பேர் ஒரு நாளைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த யாழ் நகர மத்தியில் ஒன்று கூடி போகிற இடம். அவ்வளவு பேரும் யாழ்ப்பாணத்தின் மட்டும் இல்லை, வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்தும் வந்து போகிற இடம். இந்த பகுதிக்குள்ள ஒரு தொற்று நோய் ஒன்று தொற்றினால் எவ்வளவு வேகமாக மற்ற இடங்களுக்கும் பரவுமன்றதை நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் சரியான வகையில் கண்டு இதுக்குரிய தீர்வை அவசரமாக முன்னெடுக்கணும். இது மழை காலம், இந்த காலத்தில் வந்து வேகமாக இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து இதுக்குரிய தீர்வை பெற்றுத்தரணும், பெற்றுக் கொடுக்கணும். அந்த பகுதியை ஒரு சிறந்தோர் இடமாக மக்கள் சாதாரணமாக ஒரு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் அதை மாற்றி அமைக்கணும். இதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலேயே அங்காடி தெரு இருக்குது. இதுக்குள்ள எவ்வளோ பேர் வந்து போயினும் இங்கே பாருங்க. அப்படியே அங்கால திரும்பினீங்கன்னா கொஞ்சம் திரும்பிங்கன்னா சும்மா யாழ்ப்பாணம் மினுங்கி கொண்டு இருக்கும். அப்போ இந்த மினுங்கி கொண்டிருக்கிற யாழ்ப்பாணத்தை பார்த்துட்டு போய் யாழ்ப்பாண நகரத்தை நாங்கள் சுத்தமாக வச்சிருக்கிறோம், தூய நகரமாக வச்சிருக்கிறோம்னு சொல்லி படங்களை காட்டி இதான் யாழ்ப்பாணம் என்று படம் காட்டி கொண்டிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. எங்கள்கிட்ட அதிகாரம் மாநகர சபை என்று ஒன்று இருக்குது. ஏன் இந்த இது தொடர்பில் சரியான நடவடிக்கை எடுக்க இல்லை, பாராமுகமாக இருக்கணும். தயவு செய்து இந்த ட்ரோன் போட்டு நுழம்பு முட்டையும் நுழம்பையும் தேடுறாக்கள், வீடுகளுக்குள்ள சுத்தமாக இருக்கா இல்லையான்னு சொல்லி ட்ரோன் போட்டு தேடுற ஆட்கள் கட்டாயம் இந்த பகுதிக்கு இருக்க வாங்கோ. யாழ்ப்பாண நகருக்கு பக்கத்தில் தான், உங்களுக்கு எல்லாருக்கும் கிட்ட தான் இருக்குது இடம், நடந்தே வரலாம். இதுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இதை பார்க்கலாம். எவ்வளோ தூரம் மிக ஆபத்தான நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு உயிர்கொல்லி நோயை பரப்பக்கூடிய நிலையில் யாழ் நகர மத்தியே இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். தயவு செய்து இதை புரிஞ்சு கொண்டு இந்த புதிய ஆண்டிலேயாவது வேகமாக, இனி மழை காலம் இன்னும் முடியலை, இன்னும் இருக்குது. இந்த காலப்பகுதிகளுக்குள்ள வேகமாக நீங்கள் துப்புரவு செய்து இந்த யாழ் நகரத்தை அழகாகவும் அதே நேரம் ஒரு தொற்று நோய்களில் இருந்து மக்களை பாதுகாத்து கொள்றதுக்கும் யாழ் மாநகர சபை முன்வர வேண்டும். அதே போல சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், ஆளுநர் போன்றவர்கள் இது தொடர்பில் உரிய கவனம் செலுத்தி விரைவாக இதற்குரிய தீர்வை பெற்றுக் கொடுக்கணும் என்றது மட்டும்தான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.